வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்டான சாரியில எப்படி ஃபால்ஸ் தைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். இது வந்து பிகினர்ஸ் வந்து பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபால்ஸ் நார்மலான சாரியில வந்து ஈஸியா தைச்சிடலாம். இந்த மாதிரி ஷிஃபான் சாரியில தைக்கிறப்ப இது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு பக்கம் அப்படியே இழுத்துட்டே போற மாதிரி இருக்கும். ஃபால்ஸ் வச்சு தைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம மேல தச்சு முடிக்கிறப்ப தான் தெரியும் ஒரு இடத்துல அப்படியே பஞ்சா நிற்கும் கிளாத்து. ஸோ அந்த மாதிரி இல்லாம எப்படி ஈஸியா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்றது மூலியமா சூப்பரா தைக்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா சாரியில ஓரம் தச்சிருக்கேன். முந்தி தைச்சதுக்கு அப்புறமா கார்னர்ல, அதாவது உள் முந்தி சொருகுவோம் இல்லையா, ஸோ அதுல இருந்து ஒரு 10 இன்ச் அளவுக்கு நம்ம எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். டேரக்டா நம்ம இதுலயே வச்சு தைக்கிறோம் அப்படின்னா இது வந்து முன்னாடி சொருகுற இடம்ன்றதுனால இந்த இடத்துல நமக்கு ஃபால்ஸ் தேவை கிடையாது. இப்ப இந்த 10 இன்ச் மார்க் பண்ணிருக்கேன் இல்லையா, ஸோ இதுக்கப்புறமா நம்ம ஃபால்ஸ் வச்சு தைக்க ஆரம்பிக்கலாம். இப்ப ஃபால்ஸ் கிளாத்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரைட் சைடாகவும் இன்னொரு பக்கம் வந்து ராங் சைடாகவும் இருக்கும். பாத்தீங்கன்னாலே தெரியும். இந்த மாதிரி மடிப்பு வர பகுதி வந்து ராங் சைடு, மேல வர பகுதி வந்து ரைட் சைடு. ஸோ இந்த ரைட் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த மார்க் பண்ணதுல கரெக்டா வச்சுக்கோங்க. ஃபால்ஸை வந்து குட்டியூண்டா மடக்கிட்டு நம்ம நார்மலா பிளவுஸ்ல வந்து ஃபால்ஸ் தைக்கிறப்ப நார்மல் சாரீஸ்ல வந்து இந்த கார்னர்ல தைச்சிட்டு வருவோம் இல்லையா, இந்த கார்னர்ல தைப்போம். இதுல வந்து இந்த மாதிரி கார்னர்ல தைச்சோம்னா வந்து என்ன ஆகும்னா எல்லாமே மேல வந்து அதிகமா நிக்கிற மாதிரி நிக்கும். அதனால இந்த இடத்துல தைங்க. அந்த செல்வெஜ் வருது இல்லையா, அந்த கரை பகுதி வருது இல்லையா, ஸோ அதுல நடுவுல கொஞ்சம் தைக்கிற மாதிரி தைங்க. இந்த இடத்துல வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி வராது. ஏன்னா இந்த இடத்துல வச்சு நமக்கு கரெக்டா வச்சு தைக்கிறப்ப மேல வந்து கிளாத் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போகும் இல்லையா, ஸோ அதனால மேல வந்து அதிகமா வரும். அதனால கொஞ்சம் மேல வச்சு தைக்கிறப்ப ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, இந்த மாதிரி வராது. எட்ஜில் வச்சு தைக்காம நான் மிடில் வச்சு தைச்சிட்டு வரேன். நம்ம தைக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நழுவிட்டு நழுவிட்டு ஓடும். ஸோ அதுக்காக தான் வந்து இதுக்காக வீடியோ போடுறேன். இல்லைன்னா வந்து ஃபால்ஸ் வந்து நார்மலாக எல்லாருக்குமே ஸ்டிச் பண்ண தெரியும். பட் ஷிஃபானில் வந்து எப்படி தைக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணுறப்போ கரெக்டாக கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன்.
அதே மாதிரி ஃபால்ஸ் தைக்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபால்ஸையும் சரி சாரியையும் சரி இழுக்கவே கூடாது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுத்து வச்சு அப்படியே மேலே மேலே வச்சு தைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அப்பவுமே வந்து ஒரு இடத்துல வந்து துணி வந்து நிறைய வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இழுத்து வைக்காம கரெக்டாக அது மேலே வச்சு வச்சு மட்டும் தைக்கணும். இப்போ இந்த இடத்துல இருக்குன்னா அதை இழுக்கக்கூடாது, அப்படியே வச்சு மட்டும் தான் தைக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இப்போ கொஞ்ச தூரம் வரைக்கும் நான் தச்சிருக்கேன். தச்சதுக்கு அப்புறமா நிறுத்திடுறேன். ஃபுல்லாக தச்சு முடிச்சுட்டு அடுத்து இந்த பக்கம் வராமல் ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடத்துல தச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தையல் போட்டதுக்கப்புறம் நிறுத்திடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சைடு ஓப்பனாக தான் இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஊசி எடுத்துக்கோங்க, குண்டூசியோ இல்லை பின்னோ எதனாலும் எடுத்துட்டு கரெக்டாக அந்தந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக அதை வச்சு பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு தைக்கிறப்ப நமக்கு வந்து நழுவிட்டு வராது. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி ஸ்டிஃபாக விரிச்சு வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 இன்ச்சுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தள்ளி தள்ளி வச்சு பின் பண்ணிக்கோங்க. தைக்க போகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா குட்டியூண்டா மடக்கிட்டு அதையும் வச்சு தைச்சிடலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி பண்ணமோ அதே மாதிரியே எண்டிங்லையும் பண்ணி வச்சு தைச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ மேல் பகுதி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம மடக்கி வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதுலேருந்து கரெக்டாக வச்சு தைங்க. இந்த மாதிரி மடக்கிறப்பையும் கவனமாக வச்சு வைக்கணும். இல்லைன்னா இந்த இடத்துல இருந்தே லூஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா உள்ள ஃபுல்லாக லூஸ் ஆகிட்டே வரும். வச்சுக்கோங்க கிரிப்பா நீட்டில் நல்லா நிறுத்திட்டு அப்படியே இப்போ டேர்ன் பண்ணிட்டு எல் ஷேப்ல டேர்ன் பண்ணிட்டு நம்ம இந்த இதில் தைக்க வேண்டியதான். தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கவனமாக நம்ம விரல் எல்லாத்தையுமே வந்து நல்லா சாரியை வந்து நல்லா கிரிப்பா இப்படி பண்ணி பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நழுவிட்டு போகாது. ஃபாலோ பண்றப்ப அங்கங்க ஊசி போட்டு பண்றப்ப ஈஸியா இருக்கும் நமக்கு. அதே மாதிரி இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு இந்த இடத்துல இந்த ஃபோல்டிங் பண்ணோம் இல்லையா, அதை கரெக்டாக ஈக்குவலாக ஃபோல்ட் பண்ணிட்டு தச்சு அப்படியே வெளியே எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம போட்ட பின்னெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுருக்கமே இல்லாமல் எவ்வளோ சூப்பராக ஃபால்ஸ் தச்சிருக்கோன்னு பாருங்க. ஷிஃபானில் வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, எல்லாமே ஒரே இடத்துல நிற்கும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுற மூலியமா நீங்கள் வந்து அந்த வர பிரச்சனையை வந்து தவிர்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.